நேரடியாக இப்போ வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு இவர் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
நோட்டீஸ்
அடிப்படையில் என்ன கேட்டால் அஞ்சு கோடி ரூபாய் வந்து நஷ்டஈடு வேணும்னு கேட்குறாரு. மூணு பாட பாடல் இருக்குது. அது வந்து எஸ்பிபி போன்ற தனக்கு நெருக்கமான நபர்கள் கூட அவர் வந்து நண்பர்களை கூட அவர் பாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த பாடலை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட வந்து ஒரு ஒப்புதல் கேட்டிருக்கலாம்.
கேட்காம போனதுக்கு என்ன காரணம்?
இவங்க உண்மையிலே ilayaraja எந்த பக்கம் இருக்கிறாரு பார்த்து திரும்பி பார்த்து, ஐயா நன்றிங்க ஐயா, உங்கள் பாடலை நாங்கள் கேட்டுருக்கிறோம். ரெண்டு படம் நீங்கள் ரெண்டு பாட்டை கொடுத்துருக்காரு ஜிவி பிரகாஷ், இன்னொரு மூணு பாட்டை கொடுத்துருக்கலாமே. அங்கே அந்த பாட்டை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அப்போ ஏற்கனவே வெற்றி படத்தில் வந்து அதை எடுத்த அந்த பாடலை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணுறீங்கன்னு ஆயிடுது இல்லை. என்னங்க இப்படி பண்ணி வச்சுருக்காங்க? ஒரு பாடு முழு பாட்டையுமா போட்டு வைப்பீங்க, அது கூட ஒரு படமாக அந்த பாடலை ஒன்று வந்து ஒரு மூணு மூணு படங்கள் வந்து ஒரு பா மூணு நாலு பாட்டில் பாட்டை எடுத்து முழு பாட்டையுமே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். நான் கொடுத்த வெற்றி, நான் கொடுத்த சக்ஸஸ் வந்து இன்னொருத்தன் பயன்படுத்திக்கிறானா அதை பெருமையாக எடுத்துக்கிற குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது இளையராஜாக்கு இல்லை. சரி, ஏதோ பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னால், ஆனால் இது முழுக்க முழுக்க வியாபாரம் சார். ஒரு டிஜிட்டல் மீடியாவில் எங்கேயுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லும் போது அப்போ இங்கே ஒரு படத்திலே நீங்கள் பயன்படுத்துறீங்க, அது மூலமாக பல கோடி ரூபாய் வருமானம் சும்மா இருப்பாரா?
என்ன பயன்படுத்திட்டு நீ காசு.
கம்மி சார், அஞ்சு கோடி கேட்டிருக்கிறார் அவர். எனக்கு தெரிஞ்சு ஏதோ நல்ல மூடில் இருந்திருப்பார் போல இருக்கு. இல்லைன்னா படத்தில் எவ்வளோ மொத்தம் சக்ஸஸ் எவ்வளோ, ஏய் அதை பாதி எடுத்து வைங்கன்னு சொல்லி எஸ்பிபிக்கு சொந்த நண்பனாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோட்டீஸ் அனுப்பிச்ச ஆள் என்ன, அவர் இறக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா பாலு எழுந்து வா எழுந்து வான்னு கூப்பிட்டவர், அவருக்கே நோட்டீஸ் அனுப்பிச்சார். ஆனால் ஜிவி பிரகாஷ்க்கு நோட்டீஸ் அனுப்பிச்ச மாதிரி இது வரைக்கும் தகவல் இல்லை, இனிமேல் அனுப்புவாரான்னு தெரியாது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
குட் பேட் அக்லி திரையரங்குகளை வந்து வெற்றிகரமா வந்து போயிட்டு இருக்கு. சச்ச சச்சரவுகள் வராது அப்படின்னு நினைக்கும் போது ilayaraja அவர்கள் வந்து சச்சரவுன்னு சொல்ல முடியாது, அவரோட சைட்ல இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை வந்து தயாரிப்பு நிறுவனத்தின் மேல வந்து எழுப்பியிருக்காரு.
மகிழ்ச்சி.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் வந்து படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க.
ம்
இளையராஜாவினுடைய மூன்று பாடல்கள் படத்துல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்
எங்கே பார்க்குறீங்க? ஒத்த ரூபாய் தரேன், இனிமேல் இதோ இதோ ஏன் ஜோடி மஞ்சுக்கு, அதான் நமக்கெல்லாம் மனப்படமாக இருக்குல்ல.
ஏன் ஜோடி மச்ச அந்த மூன்று பாடல்களுக்கும் அந்த மூன்று பாடல்களுக்கும் வந்து காப்பிரைட்ஸ் கேட்டு அஞ்சு கோடி ரூபாய் நஷ்டஈடு வந்து கேட்டு வந்து கம்ப்ளைண்ட் வந்து எழுப்பியிருக்காரு.
ம் ம் ம்
தொடர்ச்சியா ilayaraja அவர்கள் நைன்டி சிக்ஸ் படத்துலேருந்து இந்த மாதிரியான நஷ்டஈடு கேட்கறத வந்து பார்க்க முடியுது. அதற்கு வந்து ஒரு முடிவே இல்லாம தான் வந்து போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்த எப்படி பார்க்கறது, உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க.
முதல்ல ஒரு விஷயம், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு காப்பிரைட் இது மாதிரி இது மாதிரி ஒரு விஷயம் கேட்டு கேஸ், ஆமாம், கேஸு கூட வந்து கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ilayaraja அவர்களா?
அது என்ன முடிவாச்சுன்னு தெரியவே இல்லை, இன்னும் கோர்ட்டில் பெண்டிங்கில் தான் இருக்குன்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். இந்த மேட்ரு வந்த பிறகு கூட கேட்டேன். ஏற்கனவே இவர் வந்து இந்த ரைட்ஸ் சம்மந்தமாக இவர் போய் வந்து கேஸெல்லாம் போட்டார் கோர்ட்டில். அது வந்து என்ன ஆச்சு, ஒரு ஒரு ஆடியோ நிறுவனத்துக்கு எதிர்த்து கேஸை போட்டிருந்தாரு. அது பலருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சார். இதெல்லாம் என்ன நிலைமையில் இருக்குன்றது தெரில, அது ஒரு பெண்டிங்கில் இருக்குது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நேரடியாக இப்போ வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு இவர் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு.
நோட்டீஸ்.
அடிப்படையில் என்ன கேட்டால் அஞ்சு கோடி ரூபாய் வந்து நஷ்டஈடு வேணும்னு கேட்குறாரு. மூணு பாட பாடல் இருக்குது. அது சொன்ன நீங்கள் சொன்ன பாடல் தான், இனிமை இதோ இதோ, ஒத்த ரூபாய் தர, மஞ்சக்குருவி ஏஞ்சோடி மஞ்சக்குருவின்னு.
ஒத்த ரூபா, ஒத்த ரூபா, மஞ்சக்குருவி.
மூணு பாடல்களுமே வந்து ஒரு ஹிட்டான பாடல்கள். முதல்ல அதை சொல்லிடுறேன். அந்த பாடல்கள் வந்து படங்களும் கூட கிட்டத்தட்ட வெற்றி அடைஞ்ச படங்கள். அந்த படங்கள் வந்து நீங்கள் வந்து இவங்க வந்து எடுக்கிறாங்கன்னா, எனக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கிளைம் பண்ணுறாங்க பண்ணலன்னு நியாயமாக பேசணும். நம்ம இளையராஜான்றதுனாலே நம்ம வந்து ஐயோ அந்த ஆள் எட்வைட் பிடிச்சவர், அவருக்கு எதிராக தான் கருத்து சொல்லணுன்றது கிடையாது. ஒரு நியாய பார்வையில் நம்ம சொன்னோம். ஏற்கனவே அவர் சில ரைட்ஸ்லாம் கேட்டிருக்கிறாரு, வந்து மேடையில் பாடக்கூடாதுன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இவ்வளோ சர்ச்சைகள்லாம் இருக்குது, இது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்தில் இயக்குனர், நடிகர்கள் எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியும் இவர் இந்த மாதிரி ஒரு கிளைம், அவருடைய பாடல்களை எல்லாம் கிளைம் பண்ணுறாருன்னு தெரியும். அப்போ அந்த பாடல்களை வந்து இவங்க எடுக்கிறாங்கன்னு போது கேட்டால், முழு பாடல்களையும் பயன்படுத்துகிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு அந்த கவனத்துக்கு வரணும் இல்லை, இது வந்து ilayaraja அவர்களுடைய பாடல், இதை நம்ம வந்து பயன்படுத்துகிறோமே, நாளைக்கு இதை வந்து ஒரு கிளைம். ஏன்னா கச்சேரிகளில் பாடக்கூடாது சொல்லியிருக்கிறார். அதுவும் யாரை, எஸ்பிபி போன்ற தனக்கு நெருக்கமான நபர்கள் கூட அவர் வந்து நண்பர்களை கூட அவர் பாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த பாடலை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட வந்து ஒரு ஒப்புதல் கேட்டிருக்கலாம்.
இதோ கேட்காம போனதுக்கு என்ன காரணம்?
இவங்க ஒருவேளை நான் எனக்கு இப்போ அவங்க தரப்புல வந்து எதுவும் வரல, ஒருவேளை நான் நினைக்கிறது கேட்டால் அந்த தயாரிப்பு பட தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்கள்ட்ட போய் ஒரு வேளை கேட்டிருக்கலாம். படம் டைட்டில் பிரச்சனை வந்து இந்த பராசக்தின்னு எப்படி அது வந்து அந்த சர்ச்சை வரும்போது இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க வந்து சிவகார்த்திகேயன் படம் அந்த தரப்பு இருக்காங்கல்ல, அந்த சுதா சுதா கங்கோரா, அவங்க அந்த நிறுவனம் போய் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஏவிஎம் கிட்ட போயிட்டு கேட்டு அதுக்கான ரைட்ஸ் வாங்கன்னு தான் சொல்கிறாங்க, ஒரு தகவல் சொல்கிறாங்க.
சுதா கொங்கரா.
அந்த மாதிரி இவங்க என்னன்னு கேட்டால் ஒரு பாடல் பாடலுக்கு உரிமையானவங்க யார், அந்த படம் தயாரிப்பாளர்கள், அவங்கள்ட்ட போய் நம்ம வாங்கிக்கலாம் சொல்ல. ஒருவேளை ஏவிஎம் கிட்ட கூட போயிட்டு அந்த படம் வந்து சகலகலா வல்லவனு கேட்டால் ஏவிஎம் நிறுவனம் ஒரு அவங்கக்கிட்ட போய் கேட்டு வாங்கிக்கலாம். அது மாதிரி மற்ற படங்களையும் கூட கேட்டால் அந்த தயாரிப்பு நிறுவனங்கள்கிட்ட கூட போய் ஒரு ரைட்ஸ் வாங்கினாங்களான்றது தெரியல, வாங்கியிருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்படி கிளைம் பண்ணுறாருன்னா இவங்க நேரடியாக வந்து ஒரு வார்த்தை மரியாதை நிமித்தமாவது போயிட்டு ஐயா நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் பயன்படுத்த போகிறோம், உங்களுக்கு எதனா ஒரு அப்ஜெக்ஷன் இருக்கா, அந்த மூன்று பாடல்களை நாங்கள் பயன்படுத்த போகிறோம் அந்த படத்தில் அப்படின்னு வந்து கேட்டிருக்கணும். அது கேட்காதது வந்து ஒரு குறை தான். ஏற்கனவே வந்து ilayaraja வந்து இன்னும் நமக்கு மட்டும்தான் நல்ல வேலை, இப்போ நமக்கு நோட்டீஸ் அனுப்பல அவர். இது அந்த படத்தை பார்த்தீங்கல்ல, இது சகல கலா வல்லவன்னு பார்த்தீங்க, நீங்கள் அந்த பாட்டை போய் கேட்டீங்க, படம் பார்த்தீங்க, உங்ககிட்ட நான் கிளைம் பண்ணல. ஆனால் அந்த பாட்டை இளமை இதோ இதோன்ற அந்த பாட்டை இந்த படத்தில் வந்து நீங்கள் போய் பார்த்துருக்கீங்கள, கேட்டிருக்கீங்கள, அந்த பாட்டை கேட்டீங்க, பார்த்துருக்கீங்கள, என்ன? அப்போ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தனியாக நீங்கள் வந்து நஷ்டம் கொடுக்கணும்னு நம்மக்கிட்ட கேட்கல.
பார்த்ததுக்கு கேட்டதுக்கு அப்ப யாருக்கு தான் மியூசிக் போடுறாருங்க கேள்வி வருது இல்ல?
அந்த வகையில் நம்ம நமக்கு தப்பிச்சிட்டோம் நமக்கு தப்பிச்சிட்டோம் நம்ம சார். சகல கலா வல்லவன்ற படத்தில் இளமை இதோ இதோன்ற பாட்டு, இளமை இதோ இதோ தானே அந்த பாட்டு வந்து நான் வந்து அது இல்லாமல் நீங்கள் ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வந்து அந்த நியூ இயர் எப்போல்லாம் வருதோ ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பட்டி தொட்டி எல்லாம் அந்த பாட்டை நீங்கள் போட்டுக்கிறீங்க ரேடியோலையோ ரெக்கார்ட்லையோ.
ஆமா,
அதுக்கெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்டேனா?
வருஷம் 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 வருஷம்
வருஷம் வருஷம் கேட்டேனா? உங்கள்கிட்ட கேட்டேனா? உங்கள்கிட்ட கேட்டேனா?
கேட்கல.
அவர் பாணியிலே பேசுவோம். உங்கள்கிட்ட கேட்டேனா? ஒரு ஒரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ இயர் போகிற வந்து அந்த பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை போடுறீங்க, பட்டி தொட்டி எல்லாம் போடுறீங்க, ஆ அந்த மியூசிக்கை. நான் எதனா கேட்டேனா இது வரைக்கும்? கேட்கல. அப்போ இந்த படத்தில் வந்து நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் அந்த பாடலை பயன்படுத்தும் போது நீங்கள் வந்து அதை பார்த்துருக்கீங்க, கேட்டிருக்கீங்க. நீங்கள் நஷ்டம் கொடுன்னு சொல்லிட்டு நம்மளை கேட்கல, நம்ம தப்பிச்சிட்டோம். இன்னும் அது ஒன்று தான் செய்யலை, சரிங்களா? இன்னும் நம்மெல்லாம் பாட்டு வந்து ரேடியோவில் அங்கே இங்கே வந்து ilayaraja பாட்டுன்னு கேட்டுன்னு இருக்கிறோம். நமக்கெல்லாம் இன்னும் நோட்டீஸ் வராமல் இருக்கேன்னு நம்ம சந்தோஷப்படணும். இது உண்மையிலே ilayaraja எந்த பக்கம் இருக்கிறாரு பார்த்து திரும்பி பார்த்து, ஐயா நன்றிங்க ஐயா, உங்கள் பாடலை நாங்கள் கேட்டுன்னு இருக்கிறோம்.
அந்த பக்கம் தான் சார் கோடம்பாக்கம் ஸ்டுடியோ, கோடம்பாக்கம் ஸ்டுடியோ.
எந்த பக்கம்? இந்த பக்கம் தானே, இந்த பக்கம் திரும்பி பார்த்து இது இப்படி திரும்பி பார்த்து சொல்லணுன்றீங்க. ஸோ அதனால் இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, இந்த இடத்துல ilayaraja பக்கம் கூட ஏதோ ஒரு மெல்லிய ஒரு நியாயம் இருக்குது. ilayaraja பக்கம்னு கூட சொல்கிறத விட ஒரு பொது நியாய பார்வையில் நம்ம பார்ப்போமே. இப்போ தலை இல்லை தல அஜித் படம் வந்து நம்ம ரசிக்கிறோம் சார், நம்ம ரசிக்கிறோம்.
என்னோட ப்ராடக்ட்டுக்கு நான் உரிமை கொண்டாடுறேன்.
படம் ஒரு வெற்றி படமாக வந்து ஒரு படம் மாறி இருக்குது.
மாறி இருக்கு.
ஆதிக் ரவிச்சந்திரனை பாராட்டுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ப்ரொடியூசர் ஆயிரம் ஏமாத்தலை, வந்து தன்னை நம்பி வந்த மெகாஸ்டாரையும் ஏமாத்தலை, ரசிகர்களையும் ஏமாத்தலை. ஒரு காம்போவோ ஒரு மசாலாவை மிக்ஸ் பண்ணி ஒரு வெற்றி படமாக கொடுத்துட்டாரு, நம்மளும் கொண்டாடிட்டோம், ரைட். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு படத்தை நீங்கள் பாடல் நீங்கள் வைக்கிறீங்கல்ல, அந்த பாடல் வந்து கேட்டினா அந்த வெற்றிக்கான ஃபார்முலாவில் நீங்கள் எடுத்துக்கிட்ட உத்தி அது என்னென்னு கேட்டிங்கன்னா இன்னொரு படத்தில் இருக்க பாட்டை எடுத்து நீங்கள் பயன்படுத்துதுன்று. ஜென்ரலாக பயன்படுத்துவாங்க சார், ஒரு பிட்டு தான் பயன்படுத்துவாங்க. இந்த இடத்துல நம்ம இவர் சொல்லியிருக்கிறார், நம்ம ப்ளூ சட்டை மாறன் அவர் சொன்னது கூட நான் விமர்சனம் ஃபுல்லாக பார்த்தேன். என்னங்க இப்படி பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு பாடு முழு பாட்டையுமா போட்டு வைப்பீங்க, அது கூட ஒரு படமாக அந்த பாடலை ஒன்று வந்து ஒரு மூணு மூணு படங்கள்ல வந்து ஒரு பா மூணு நாலு பாட்டில் பாட்டை எடுத்து முழு பாட்டையுமே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். ஸோ ரெண்டே கால் மணி நேரம் ஓடக்கூடிய படத்தில் வந்து கேட்டால் நீங்கள் வெற்றிக்கான உத்தியாக ஒரு மூணு பாடல் நீங்கள் பயன்படுத்துறீங்க, அந்த சுச்சுவேஷனுக்கு அது பொருந்துதா இல்லையான்றது ஒரு பக்கம், ஆனால் பொருந்துது, சரிங்களா? அந்த அந்த கப்பலில் ஒரு டான்ஸ் ஆடுற அந்த ஒத்த ரூபா தரணும் அந்த பாட்டும் சரி, அர்ஜுன் தாஸ் இளமை இதோ இதோன்னு கேட்டால் அந்த ஃபைட் சானுக்கு ஃபைட்டுக்கு வந்து பயன்படுத்து, இதெல்லாம் ஓரளவுக்கு பொருந்தது தான், நான் இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் நீங்கள் வந்து இதை செய்யும்போது ஒரு திகட்டுது இல்லை, ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து கேட்டினா ஏன் இவ்வளோ பயன்படுத்தணும்? வெற்றிக்கான ஃபார்முலான்னு கேட்டினா ஒரு ஒரு பாதி பாட்டை பயன்படுத்திட்டு கடந்து போகணும்ல, கதைக்குள்ளே வரணும்ல. கதைக்குள்ளே வராமல் இப்படி ஒரு மசாலா மிக்ஸ் பண்ணணுன்றதுக்காக நீங்கள் வந்து இப்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வந்து ஏதோ ஒரு மசாலா ஐட்டம் சேர்ந்து நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நான்வெஜ் ஐட்டம் கூட பார்த்தீங்கன்னா மசாலா ஒரு லிமிட்டாக தானே இருக்கணும். மிதமிஞ்சி ஓவராக இருக்கும்போது அது வந்து ரசிகர்களுக்கு பொருந்தும். இப்போ உதாரணத்துக்கு இப்படி சொன்னால் சரியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும்ல, இந்த மசாலா ஐட்டங்கள் வந்து இந்த நான்வெஜ் ஐட்டம்னு கேட்டிங்கன்னா சரக்கு அடிச்சுட்டு போய் சாப்பிட்றோன்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பூந்து அடிப்பான், சரிங்களா? நார்மலாக போகிறவனுக்கு வந்து கண்ணில் கிண்ணெலாம் தண்ணி வரும். அப்படி தான் இதை எடுத்துன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் எல்லாரும் இப்போ ஜென்ரல் ஆடியன்ஸ் சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கணும். நம்ம அஜித் வந்து ஆதர்ச நாயகன், அவர் நடிச்சிட்டாரு, அதெல்லாம் நம்ம பாராட்டுறோம் வாழ்த்துறோம், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இந்த பக்கம் வந்து கேட்டால் ப்ளூ சட்டை மாறன் பேசுறதெல்லாம் நியாயமானதாக தானே இருக்குது. அவர் சொல்லக்கூடிய அது கருத்து என்னங்க ஒரு லிமிட்டானாங்க, என்னங்க இவ்வளோ போட்டு இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வலைபேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா பயங்கர ஊமை குத்து வாங்கினாங்க அவங்க விடாமுயற்சியில். அவங்க அதை பற்றி பேச மாட்டாங்க, அவங்க ஆகா ஓகா தான் சொல்லுவாங்க. ஆனால் நானும் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வெற்றிக்கால ஃபார்முலாவாக நம்ம வந்து அதை எடுத்துக்கிட்டால் கூட கொஞ்சம் மிகை மிகைப்படுத்தும் தான் இருக்குது, மிகையாக இருக்குதுன்றது அது உண்மையான விஷயம் தானே. ஒரு முழு பாட்டையுமே பயன்படுத்துது. அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா ilayaraja இதுக்கு மேலே வந்து ilayaraja வந்து வெற்றி படம், வெற்றி பட பாடல்கள் எல்லாமே. அப்போ அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து பயன்படுத்திக்கிட்டால் அது வந்து கேட்டிங்கன்னா சந்தோஷமாக எடுத்துக்கிற மனோபாவன்றது வந்து கேட்டிங்கன்னா வந்து அது ilayaraja கிடையாது. நான் கொடுத்த வெற்றி, நான் கொடுத்த சக்ஸஸை வந்து இன்னொருத்தன் பயன்படுத்திக்கிறானா அதை பெருமையாக எடுத்துக்கிற குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது இளையராஜாக்கு இல்லை. சரி, ஏதோ பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொன்னால், ஆனால் இது முழுக்க முழுக்க வியாபாரம் சார். இப்போ உதாரணத்துக்கு இப்படி சொல்கிறேன், ஒரு தேசிய நிகழ்ச்சி ஒரு ஒரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தேசிய நிகழ்ச்சி, அங்கே இளையராஜாவுடைய ஒரு பாடலை வந்து பார்த்தீங்கன்னா பாடுறாங்க ஒரு ஃபங்க்ஷனில் அப்படி சொன்னால் அங்கே லாப கண்ணோட்டம் எதுவும் கிடையாது, ஒரு நிகழ்ச்சியில் வந்து பண்ணுறாங்கன்னா. ஆனால் ஒரு திரைப்படங்கள் வர்த்தகம் சார், அதை பிரித்து பார்க்கணும் முதல்ல. ஒரு பொது நிகழ்ச்சின்னு வச்சுங்க, ஒரு பொது நிகழ்ச்சியில் இளையராஜாவோட பாடலை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் வேற ஒரு படத்தில் வந்து இளையராஜாவுடைய பாடலை பயன் பாரதியார் படத்தை வந்து ilayaraja பாடலை பயன்படுத்துகிறாங்க பாரதியார் நிகழ்ச்சியில் சொன்னால் ஒரு ஸ்கூல்லேயே நடத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன் பாரதியார் படம். அங்கே பாரதியார் பாரதி படத்தை வந்து ஒரு பாடலை வந்து அந்த மாதிரி இறந்துட்டாங்கல்ல, அவங்க மகள் பவதாரணி, அந்த மாதிரி இறந்துட்டாங்கல்ல பவதாரணி, அவங்களுடைய பாடலை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பாட்டு பாடணும்னா அதை வந்து அவர் கொஞ்சம் சந்தோஷமாக எடுத்துப்பார். ஏன்னா இது வந்து லாப கண்ணோட்டம் இல்லை. ஆனால் இது கமர்ஷியல், முழுக்க முழுக்க வந்து பல கோடிகளை சம்பாரித்து கொடுக்குற ஒரு படத்தில் கொண்டு வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் அங்கே கண்டிப்பாக வந்து ஏற்கனவே அந்த படத்தை பாடலை பயன்படுத்துகிற தயாரிப்பு நிறுவனம் கிளைம் பண்ணுவாங்க, நிச்சயமாக கிளைம் பண்ணலாம். ரெண்டு படம் நீங்கள் ரெண்டு பாட்டை கொடுத்துருக்காரு ஜிவி பிரகாஷ், இன்னொரு மூணு பாட்டை கொடுத்துருக்கலாமே. அங்கே அந்த பாட்டை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அப்போ ஏற்கனவே வெற்றி படத்தில் வந்து அதை எடுத்த அந்த பாடலை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணுறீங்கன்னு ஆயிடுது இல்லை. அப்போ அதை தயாரிப்பு நிறுவனம் அந்த பாட்டை இப்போ அது பா முழுக்க முழுக்க வந்து ஒரு கிளப்பில் வந்து அந்த பாடல் பாடப்படுது, என்ன அந்த இள இளமை இதோ இதோ நீங்கள் சண்டை பயிற்சிக்கு பயன்படுத்துகிறீங்க. அப்போது நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய வெற்றிக்கு அந்த படத்தை வெற்றி பட பாடலை நீங்கள் பயன்படுத்தும் போது அதன் மூலமாக வரக்கூடிய பல கோடி ரூபாய் வருதுன்னு சொன்னால் அதை கிளைம் பண்ண முடியுமே. யார் கிளைம் பண்ண முடியும்னா தயாரிப்பு நிறுவனம் கிளைம் பண்ண முடியும். அப்போ அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட இவங்க ஏதோ வந்து ஒரு சமரசம் பேசி ஏதோ வாங்கியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பட் ilayaraja என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ilayaraja இன்னொரு கிளைமில் இருக்கிறார் அவர். என்னுடைய பாடல்களே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து மேடையில் பாடக்கூடாது, வந்து வந்து பயன்படுத்தவே கூடாதுன்ற அந்த இதில் இருக்கும்போது இன்றைக்கி இருக்கிற வந்து இந்த ஒரு டிஜிட்டல் மீடியாவில் எங்கேயுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லும்போது, அப்போ இங்கே ஒரு படத்திலே நீங்கள் பயன்படுத்துறீங்க, அது மூலமாக பல கோடி ரூபாய் வருமானம் சும்மா இருப்பாரா?
என்ன பயன்படுத்திக்கிட்டு நீ காசு
கம்மி சார், அஞ்சு கோடி கேட்டிருக்கிறார் அவர். எனக்கு தெரிஞ்சு ஏதோ நல்ல மூடில் இருந்திருப்பார் போல இருக்கு. இல்லைன்னா படத்தில் எவ்வளோ மொத்தம் சக்ஸஸ் எவ்வளோ, ஏய் அதில் பாதி எடுத்து வைங்கன்னு சொல்லியிருப்பார்.
ஷேரு,
ஆமாம், பாதி ஷேர் எடுத்து வைங்க. ஏய் நீங்கள் என்ன நல்லவனும் சொல்லுவானா கெட்டவனும் சொல்லுவானா, எனக்கு தேவை பணம் எடுத்து வைங்களா பாதி சொல்லி தான் என்ன பண்ணிப்பாங்க.
எனக்கு தேவை பணம்.
ஆனால் என்ன கேட்டால் ஒரு விஷயம் சார், இது சிக்கல், இந்த சிக்கல் உருவானதுக்கு காரணம் எல்லாம் ரொம்ப நாள் சார்.
ரொம்ப நாளா இருக்கு.
ஏற்கனவே ஒரு கிளைமில் இருக்கிறார் சார், ஏற்கனவே கிளைம் பண்ணி தகராறு பண்ணிட்டு இருக்கிறவர் சார் ஒரு ilayaraja. என் பாட்டை எவனும் கேட்கக்கூடாது, கேட்டால் காசு வைங்க எடுத்து, என் பாட்டை பாடக்கூடாது எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னும் நமக்கு மட்டும்தான் வரல பிரச்சனை, பாட்டை கேட்குறவங்க மட்டும்தான் இன்னும் அவர் விட்டு வச்சிருக்கிறார் அவர். இது இல்லை எந்த சந்து பந்துல நீங்கள் எங்கே ஹம்மிங் கூட பண்ணக்கூடாது, நீ பாத்ரூமில், நீ எது பாத்ரூமில் போய் இந்த பாட்டு பாட தெரியும்ல உங்களுக்கு, குளிக்கும் போது பா பாட்டு பாடுறது சார், ஆ பாத்ரூம் சிங்கரா, பாத்ரூமில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடக்கூடாது.
பாத்ரூம் சிங்கர்ஸ்
சரி, ஒரு தடவை நான் வந்து அந்த இந்த காமன் டாய்லெட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ஒரு மியூசிக் வருது. இந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சகல கலாவலனில் வந்து பார்த்தீங்கன்னா நிலா காயுதுன்னு ஒரு பாட்டு வரும் சகல கலாவலன்ட. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ் ஜானகி வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆன்னு கத்துவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு டாய்லெட் வந்துச்சு. என்னடா சவுண்டு, அந்த அந்த டாய்லெட் வந்து அந்த மாதிரி சவுண்டு வந்துச்சு. ஏய் இதுதான் மேல் டாய்லெட் தானே இது, ஃபீமேல் டாய்லெட் வந்துட்டுமா ஒரு வேலை அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு என்னடா இது என்னன்னு கேட்டால் அந்த மாதிரி வந்து ஒரு சவுண்டு ஏதோ உள்ளே நடக்குதுன்னு வச்சுங்களேன், சொல்கிறேன் நான். ஏன்னா அந்த மாதிரி வந்து வந்து ilayaraja வந்து கேட்டிங்கன்னா எதுவும் நம்மக்கிட்ட கிளைம் பண்ணல, நீங்கள் பாத்ரூமில் பாடக்கூடாது, ஹம்மிங் பண்ணக்கூடாது அப்படிலாம் எதுவும் சொல்லவே இல்லை. நல்ல வேளை ரேடியோலாம் இப்போ இல்லை சார், ரேடியோலாம் இதில் இருக்குது, எங்கே செல்லுக்கு வந்துடுச்சு வச்சுங்க ரேடியோலாம். முன்னால தனியாக ரேடியோ பொட்டி இருக்கும் சரிங்களா, தனித்தனி ரேடியோ சேனல்லாம் இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த யூடியூப் அது இது வந்தனால அந்த ஆக்கிரமிப்பில் வந்து அதெல்லாம் கடந்து போயிட்டோம். இல்லைன்னா எல்லாம் அந்த ரேடியோ எங்கே எவன்லாம் ரேடியோ சேனல் வச்சுருக்கானோ அவனுக்கெல்லாம் அடி விழுந்திருக்கும். ஆனால் ஒரு விஷயம் வந்து ஃபைனல் பண்ணும்போது தயாரிப்பு நிறுவனம், இந்த நான் சொல்ல மைத்ரி மூவி மேக்கர்ஸும் சரி, அதில் இயக்குனராக இருக்கட்டும், எல்லாருமே தலை உட்பட, தலைனா யார் நம்ம ஏகே, ஆமாம் ஏகே உட்பட கொஞ்சம் பொறுப்பாக யோசிக்கணும்ல, கொஞ்சம் யோசிக்கணும்ல பொறுப்பாக கொஞ்சம் கேட்டால் பெரிய பங்கு அவருக்கு இருக்கான்னு கேட்டால் இருந்தாலும் அந்த வெற்றிக்கு வந்து இப்போ இந்த இடத்துல யாரை நம்ம கொண்டாடுறோம், தலை.
Ajith sir.
அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு அவப்பெயர் வருதுன்னா அவருக்கு பிடிக்காத விஷயம் இதெல்லாம்.
ஜென்ரலாக அவருக்கு இதெல்லாம் பிடிக்காத ஒரு விஷயம். இதெல்லாம் யார் சரியாக பார்த்துருக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சுரேஷ் சந்திரா சரியாக பார்த்துருக்கணும், இதெல்லாம் கேட்டிருக்கணும்.
இல்லைன்னா ஜிவி.
இல்லை ஜிவி பிரகாஷ் கேட்டிருக்கணும், இல்லை வந்து என்ன வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கேட்டிருக்கணும், இல்லை வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் பார்த்துக்கணும். அது அவங்களோட தவறு தான். இங்கே இளையராஜாவுக்கு நம்ம இந்த நேரத்தில் நம்ம ஒரு நன்றி மட்டும் சொல்லணும்னு கேட்டால், ஐயா நாங்கள் அந்த குட் பேட் அக்லி பார்த்துட்டோம், அந்த மூணு பாட்டையும் நாங்கள் கேட்டுட்டோம், பார்த்துட்டோம், அதனால் எங்களுக்கு எதுவும் நீங்கள் எதுவும் செஞ்சிடாதீங்கன்னு ஒன்றா நம்ம வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக நம்ம வந்து இளையராஜா கிட்ட வைக்கலாம் தவிர அவர் எதுவுமே நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து நம்மளெல்லாம் கிளைம் பண்ணல, வெறும் அவருக்கு ஃபைட் பண்ணுறது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மட்டும்தான். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஏன் சொல்லுங்கள், ஜிவி பிரகாஷ் ஏன் கிளைம் பண்ணவே இல்லை?
என்ன?
இசையமைப்பாளர் தானே அவர், அவருக்கும் சேர்த்து ஒரு நோட்டீஸ் கொடுக்கனால ஏன் கொடுக்கல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன்?
ஏன் சொல்ல? அவர் அந்த சங்கம் இருக்குல்ல, இந்த இசையமைப்பாளர் சங்கம் இருக்குல்ல, அதில் முக்கியமான ஒரு ஹோல்டப் வந்து இளையராஜாக்கு இருக்குது. சினிமா திரைப்பட இசையமைப்பாளர் சங்கம் இருக்கு, அதில் அதில் ஒரு மெம்பர் அவர்.
ம். ம்.
யார் மெம்பரு?
ஜிவி.
ஜிவி, புரியுதுங்களா? அதனால் என்ன கேட்டால் நம்ம மெம்பர் தான் இது, யார் வந்து எல்லாம் ஒரு குடும்பமா.
எல்லாம் எல்லாம் ஒரு குடும்பம் தான்.
அதனால கேட்டால் ஜிவி பிரகாஷ் வந்து எதுவும் கண்டுக்கவே இல்லை.
இதே ஜிவி பிரகாஷ் நடிகரா நடி
நல்லா கவனிங்க, எஸ்பிபிக்கு நோட்டீஸ் அமிச்சாலு யார்?
இசைஞானி எஸ்பிபி.
இசைஞானி. யாருக்கு அமிச்சது? எஸ்பிபிக்கு. சொந்த நண்பன் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோட்டீஸ் அமிச்சாலு என்ன, அவர் இறக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா பாலு எழுந்து வா எழுந்து வான்னு கூப்பிட்டவர், அவருக்கே நோட்டீஸ் அமிச்சார். ஆனால் ஜிவி பிரகாஷ்க்கு நோட்டீஸ் அமிச்ச மாதிரி இது வரைக்கும் தகவல் இல்லை, இனிமேல் அனுப்புவாரான்னு தெரியாது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.